Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு நான்காவது வசனம். ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஒரு நதி உண்டு. அந்த நதி என்ன நதி என்றால் ஜீவ நதியாகிய நம்முடைய இயேசு கிறிஸ்து. இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் அனைவருக்கும் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் ஜீவ நதியாய் நம்முடைய வாழ்க்கையில காணப்படும் பொழுது அது எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை கொண்டு வரும். இன்றைக்கு அநேக பேருடைய வாழ்க்கையில பல காரியங்கள் இருந்தாலும் ஆவியானுடைய அந்த ஜீவ நதி இன்றைக்கு இல்லை. பாருங்க, தாவீது சொல்லும் பொழுது ஒரு நதி உண்டு என்று அவர் சொல்லுகிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த நதி ஆவியானவரிடத்திலிருந்து வருகிற நதி. அந்த நதி உன்னதமான இடத்திலிருந்து வருகிற நதி. நம்ம பூமியில் இருக்கக்கூடிய நதியை காட்டிலும் அவரிடத்திலிருந்து வரக்கூடிய நதி வற்றாத ஜீவ நதி. அது ஜீவனை கொடுக்கும் நதி. இந்த இந்த நதி உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் காணப்படும் பொழுது அது அந்த இடத்தை சந்தோஷிப்பிக்கும். இந்த நாள்ல உங்க வாழ்க்கையில நான் விசுவாசத்தோடு பிரகடனப்படுத்துகிறேன், கர்த்தருடைய ஆவியானவர் நதியை போல உங்க வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உங்களுக்குள் இருக்கும் சந்தோஷத்தை ஒரு மனுஷனும் எடுத்து போட முடியாது. உங்களுக்குள் இருக்கிற சமாதானத்தை ஒருவனும் எடுத்து போட முடியாது. எந்தெந்த இடத்துல சத்துரு உங்களுக்கு எதிராக எழும்ப நினைக்கிறானோ நிச்சயமாகவே இந்த நதி பாய்ந்து அவனுடைய கிரியைகளை எல்லாம் அழித்து உங்க வாழ்க்கையில் எல்லா இடத்திலே சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த நாளில் நீங்க சொல்ல போறீங்க, ஆண்டவரே, அந்த உன்னதமான ஜீவ நதியினால் ஆண்டவரே என்னை சந்தோஷிப்பீங்க. ஆண்டவர், இந்த நதி பாய்கிற இடமெல்லாம் பரிசுத்தம், சேருகிற இடமெல்லாம் சந்தோஷம், சேருகிற இடமெல்லாம் ஆறுதல், அது செழிப்பை கொண்டு வருமே. அந்த நதியினால் இன்றைக்கு என்னை நிரப்புங்க, என் சரீரத்தை, என் வாழ்க்கை, என் குடும்பத்தை, ஊழியத்தை நிரப்புங்கன்னு சொல்லி பாருங்கள். அந்த நதி போகும் பொழுது, உங்களுக்குள்ளே வரும் பொழுது ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய வா மறுமலர்ச்சியை தருவார். உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.